எல்லாருக்கும் சுகாதார உரிமை, சுகாதாரம் என்பது அனைவருக்கும் உரிமை என்று சொல்லும்போது சுகாதாரத்தில் ஒரு மிக முக்கிய பங்கு மருந்துகளுக்கு இருக்கிறது. பல ஆய்வுகளின்படி பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மருந்துக்கு கிட்டத்தட்ட மருத்துவத்தில் 70% வரை மருந்துக்கு மக்கள் செலவழிக்கிறார்கள் என்ற பல ஆய்வுகள் சொல்கின்றன, புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஆகவே மருந்துகள் என்பது தட்டுப்பாடின்றி கிடைப்பதும் மிக அத்தியாவசியமான ஒன்று ஆகிறது. விலை எல்லாரும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கிடைப்பதும் மிக முக்கியமான ஒன்றாக ஆகிறது. நம்ம இப்போ கொஞ்சம் பின்னாடி போனோம்னா சுதந்திர இந்தியாவில் முதல்ல வந்து மருந்துக்கு பன்னாட்டு கம்பெனிகளை சார்ந்திருந்த ஒரு நிலைமை தான் நிலவியது. இங்கே ஒன்றும் பெருசாக மருந்துகள்லாம் தயாரிப்போ இல்லை மருந்து கண்டுபிடிப்போ, இப்போ மருந்து கண்டுபிடிப்பு என்பதில்லை. ஃபார்மசி ஆஃப் the வேர்ல்டுன்னு இந்தியாவை சொன்னாலும் நாம் ஒன்றும் மருந்து கண்டுபிடிப்பதில்லை, தயாரிப்பில் தான் நாம் ஓரளவுக்கு முன்னணியில் இருக்கிறோம். மருந்துக்குனாலே அப்போ பன்னாட்டு கம்பெனிகள் தான் சார்ந்திருந்த ஒரு நிலைமை இருந்தது. இதை மாற்றி அமைக்க அன்றைய அரசு ஒரு மூன்று முக்கிய முடிவுகளை எடுத்தது. ஒன்று, மருந்துகளை பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் உற்பத்தி செய்வது. ரெண்டு, காப்புரிமை சட்டம், இந்தியாவில் ஒரு காப்புரிமை சட்டம் நிறைவேற்றுவது. மூன்றாவது, மருந்துகளின் விலையை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க DrugPriceControl Order என்று சொல்வார்கள், மருந்து கட்டுப்பாட்டு ஆணை என்று தமிழில் கூறலாம். இந்த மூன்று முடிவுகளை எடுத்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ வந்து 1960களில் அப்போ உயிர் காக்கும் மருந்து இல்லை அத்தியாவசிய மருந்துன்னு என்று சொல்லக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் ஒரே ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இப்போ நிறைய இருக்குது, பென்சிலின், டெட்ராசைக்ளின், ஜென்டாமைசின் போன்ற நிறைய மருந்துகள் அன்று இருந்தது. இப்போ இருக்கு அதெல்லாம். பட் அன்னைக்கு ரொம்ப முக்கியமான மருந்துகளாக இருந்தது. ஜென்டாமைசின் 1960களில் ஒரு இன்ஜெக்ஷன் வந்து அப்போ பன்னாட்டு கம்பெனிகள் தான் அதை தயாரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு இன்ஜெக்ஷன்றது 35 ரூபாய் 60-60களில் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு அந்த மருந்து 10 ரூபாய் கம்மியாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 8 ரூபாய், இன்னைக்கு 8 ரூபாய். இன்னைக்கு எப்போ 2026ல், இப்போ 66ல் 60 வருஷம் முன்னாடி 35 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. ஸோ அப்போ இந்தியாவில் வந்து மருந்து தயாரிக்கணும் அப்படின்னு அரசு முற்படும் பொழுது மேற்கத்திய நாடுகள் ஒன்றும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல. அப்போ இருந்த USSR, ஐக்கிய ரஷ்யா, அவங்களோட தொழில்நுட்பத்தை கொடுத்ததன் மூலம் ஹிந்துஸ்தான் ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறுவனம் இங்கே வந்து அதில் ஜென்டாமைசின் தயாரிக்க ஆரம்பித்தாங்க. பேசிக் ட்ரக், இப்போ நம்ம ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட் இப்போ சொல்கிறோம். பேசிக் ட்ரக் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பேசிக் ட்ரக் ஆரம்பிச்சதில் 34 ரூபாய் இருந்த மருந்து 75% விலை குறைந்து மக்களுக்கு கிடைத்தது. இப்போ தான் பொதுத்துறையோட பங்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு பொதுத்துறையோட பங்கு இன்னைக்கு இந்தியாவில் IPM Indian pharmaceutical market வந்து 2,40,000 கோடி ரூபாய் என்று சொல்கிறார்கள். அதில் பொதுத்துறைக்கு ஒன்றும் பெரிய பங்கே கிடையாது, 1% கூட கிடையாது. மேபி HAL வந்து ஒரு 200 கோடி கீழே இன்னைக்கு உற்பத்தி செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் பொதுத்துறை பங்கு என்னன்னா, பொதுத்துறை பங்கு மருந்துகள் விலையை குறைப்பதற்கும் தட்டுப்பாடு இன்றி கிடைப்பதற்கும் அன்னைக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அப்புறம் IDPL வந்தாங்க, டெட்ராசைக்ளின் பண்ணாங்க, பென்சிலின் பிளான்ட் போட்டாங்க. இந்த மாதிரி இவங்க பேசிக் ட்ரக்கை கம்மியாக கொடுத்ததால அதை கம்மியாக வாங்கி மற்ற நிறுவனங்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்துது. அடுத்தது காப்புரிமை. காப்புரிமை வந்து எப்படி இருந்ததுன்னா, இந்தியாவில் பல விவாதங்களுக்கு அப்புறம் 1970ல பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அது அந்த காப்புரிமை சட்டம் என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு மருந்து புதிதாக கண்டுபிடித்தால் அந்த மருந்துக்கு காப்புரிமை கிடையாது, பேட்டன்ட் கிடையாது. மருந்து தயாரிப்பு முறைக்கு தான் பேட்டன்ட். அதனால என்ன பயன் நம்மளுக்கு? அதுவும் 5லிருந்து 7 வருஷம், 7 years from the date of registration and 5 years from the date of marketing, அப்படிதான் இருந்தது. 7 வருஷத்துக்கு மேல காப்புரிமை கிடையாது. அதனால நம்ம இந்தியாவில் புதிய கண்டுபிடிப்புகள் கிடையாது மருந்து. மேலை நாடுகளில் மருந்து வரும்பொழுது இந்திய கம்பெனிகள் இந்திய அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லுவோம், அதை ஸ்டடி பண்ணி வேற தயாரிப்பு முறையில இந்தியாவில் தயாரித்ததால மிக குறைந்த விலையில், அந்த குறைந்த விலையை இந்திய மக்கள் கொடுக்க முடியுமான்றது வேற இது, அது உள்ள நான் போல. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது மிகுந்த குறைந்த விலையில் இந்தியாவில் வெகு விரைவிலேயே வெளியே வரக்கூடிய மருந்துகள் இங்கேயும் உற்பத்தி செஞ்சு விற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. மூன்றாவது DrugPriceControl order. மருந்துன்றது அத்தியாவசியம்ன்ற போது அதை எல்லா மருந்துமே தயாரிப்பு விலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட லாபத்துக்கு மேலே விற்க முடியாதுன்ற, நான் அந்த உள்ள டீட்டெயில்ஸ்லாம் போல, எவ்வளோ கேட்டகரி என்ன பர்சன்டேஜ் அதெல்லாம் இப்போ நான் போல, டைம் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம புரிதலுக்கு எல்லா மருந்துமே ஒரு விலைக்கு மேலே, நீங்கள் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கு மேலே இவ்வளோதான் வச்சு விற்கலான்ற ஒரு நிலைமை இருந்தது. படிப்படியாக என்னாச்சு, தாராளமயம் வந்தது. பப்ளிக் செக்டார் என்ன ஆச்சுன்னு தெரியும், IDPL HAL இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நான் எக்ஸிஸ்டன்ட். மருந்துன்றது ஒன்றும் பெருசாக தயாரிக்கப்படலை. ஸ்டேட் லெவல் பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ்லாம் வந்தது. ப்ரிஃபரன்ஷியல் பர்ச்சேஸ் இருந்தது, அதாவது அரசாங்க மருத்துவமனைகளில் பப்ளிக் செக்டார்லேருந்து தான் மருந்து வாங்கணும், அங்கே இல்லாத மருந்து தான் நீங்கள் ப்ரைவேட்டில் வாங்கலான்ற மாதிரியெல்லாம் பல இதெல்லாம் இருந்தது, ப்ராக்டிசஸ்லாம் இருந்தது. அது எல்லாமே போயாச்சு இப்போ. ரெண்டாவது இந்திய காப்புரிமை சட்டம் என்னாச்சு, General Agreement on Tariff and Trade, அதில் போன WTOவில் வந்ததுனால காப்புரிமை சட்டம் மாற்றப்பட்டது 2005க்கு அப்புறம். இப்போ என்ன சொல்லுது காப்புரிமை சட்டம்? ஒரு புதிய மருந்து கண்டுபிடித்தால் ப்ராசஸ் பேட்டன்ட், முன்னாடி ப்ராசஸ்க்கு வேண்டி தான் பேட்டன்ட், அது கூட 7 இயர்ஸ் வரைக்கும். இப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கே patent 20 years exclusive marketing rights. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மருந்து கண்டுபிடித்தால் அந்த மருந்தை கண்டுபிடித்த நிறுவனம் 20 ஆண்டு காலம் அவங்க நிர்ணயித்த விலையில் விற்றுக்கொள்ளலாம். இப்போ சில கேன்சர் ட்ரக்ஸ் எல்லாம் பல லட்ச ரூபாய் இன்னைக்கு வருது. அண்ட் நீங்க அதை எப்படி பார்க்கணும், இந்தியாவில் பெருசா மருந்து புதுசா தயாரிக்கப்படுறது இன்னைக்கும் இல்லை, இன்னைக்கும் கிடையாது. நம்ம மேலை நாடுகளை தான் சார்ந்து இருக்கிறோம். மூணாவது DrugPriceControl order கொஞ்சம் கொஞ்சமாக டைல்யூட் பண்ணிட்டாங்க. ஃபார்மசி ஐ மீன் இண்டஸ்ட்ரியோட லாபினால பல மருந்துகள் ட்ரக் பிரைஸ் கண்ட்ரோல்லேருந்து வெளியே வந்தாச்சு. அந்த மார்க்கப், அந்த மார்ஜினும் வந்து அதிகமாக வச்சு விற்கலாம், 10% வருஷ வருஷம் விலை ஏற்றிக்கொள்ளலாம் அப்படியெல்லாம் மாற்றி அமைச்சு இப்போ அந்த எதெல்லாம் முன்னாடி நம்மளுக்கு சாதகமாக இருந்ததோ ஓரளவுக்கு சீராக சென்று கொண்டிருந்த மருந்து கொள்கை என்பது இப்போ மாறி இப்போ மருந்து விலைகள்லாம் ஏறி அந்த மாதிரி இனிமேல் இன்னும் கொஞ்ச நாள்ல பன்னாட்டு கம்பெனிகளை திரும்பி சாரக்கூடிய ஒரு நிலைமை நம்மளுக்கு வந்துருச்சு. இது ஒரு பக்கம். தடுப்பூசிகள் இன்னும் மோசம். தடுப்பூசிகள் ஒரு காலத்துல எல்லாமே பப்ளிக் செக்டார் இந்தியாவில் பண்ணி கொண்டிருந்தாங்க. 1970ல 19 பொதுத்துறை நிறுவனங்கள் தடுப்பூசிகள் தயாரித்து கொண்டிருந்தார்கள். தடுப்பூசி technical know public sector companies இந்தியாவில் ரொம்ப ஒரு நல்லா நல்லா இருந்தது. அது படிப்படியாக குறைந்து இன்னைக்கு 7 பப்ளிக் செக்டார் கம்பெனி தான் இருக்கு, 14 பிரைவேட் செக்டார் கம்பெனிஸ் இருக்கு தடுப்பூசிகள்ல. அதில் விட என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரோனா போது பார்த்தோம், we are totally dependent on only two companies, Serum Institute, Bharat Biologicals. அதில் வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பாரத் பயாலஜிக்கல்ஸ் தயாரித்த கோவேக்சின் வந்து ICMR இவங்களோட உதவியோட தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது பப்ளிக் செக்டார்ல எங்கேயுமே மேனுஃபேக்சர் பண்ணல, அதை பிரைவேட் செக்டார் கொடுத்து அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம். அப்புறம் வேக்சின்ல என்ன பண்ணாங்க, 2000ல கவர்மெண்ட் ஒரு GMP, good manufacturing practices இருக்கணும் இந்த ஃபேக்டரிஸ்க்கெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. கவர்மெண்ட்டே அந்த ஜிஎம்பியை டிஃபைன் பண்ணாங்க. கவர்மெண்ட்டோட வேக்சின் மேனுஃபேக்சர்ஸே இருக்காங்க. அதை வந்து அங்கே அதுக்கு கம்ப்ளை பண்ற மாதிரி எதுவும் பண்ணாம இதெல்லாம் ஜிஎம்பிக்கு கம்ப்ளை ஆகலைன்னு ஒரு 3 வேக்சின் மேனுஃபேக்சர் கவர்மெண்ட்டே மூடிட்டாங்க. ஹாஃப்கின், இங்க நம்ம பிசிஜி வேக்சின் கிண்டி, இதெல்லாம் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே மூடிட்டாங்க. கவர்மெண்ட் ஒரு இதை போடுறாங்க, அவங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்களே மூடி டோட்டலாக என்ன ஆச்சு, எல்லா வேக்சினும் வந்து பிரைவேட் செக்டாரை டிபெண்ட் ஆகிற ஒரு நிலைமை வந்து 10 வருஷத்துக்கு இல்லை. அப்புறம் வந்து அதை ஒரு டெஸ்டிங் இன்ஸ்டியூட்டாக வைக்கிறதா தான் கவர்மெண்ட் முடிவு பண்ணாங்க. பட் இந்த மாதிரி அமைப்புகளின் போராட்டத்தினால திரும்பி வேக்சின்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் போனது போனது தான். இன்னைக்கு முன்னணியில இருந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கு லெஸ் தென் 10% வேக்சின்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. இதுல இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் தான் இப்போ இந்தியாவிலேருந்து 60% வேக்சின் உலகத்துக்கு இந்தியாவிலேருந்து தான் போகுது. அது 170 நாடுகளுக்கு போகுது. யூனிசெஃப் நிறைய வேக்சின்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து இவங்க தயாரிக்காம எல்லாம் இப்போ தனியார் துறையில் தயாரிக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் என்ன பண்ணிட்டு இருந்தா, முதல்ல குதிரை பண்ணை வைத்திருந்தான். அந்த குதிரைகள்லாம் அப்புறம் ஓடாத குதிரைகள்லாம் வந்து அவன் ஹாஃப்கின் இன்ஸ்டிடியூட்டுக்கு இது சீரம் எடுக்கிறதுக்கு கொடுத்துருந்தான். அதுலேருந்து ஹாஃப்கின் இன்ஸ்டியூட்லேருந்து 3 பேர் வந்து தான் சீரம் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பல வேக்சின்ஸ், நான் இப்போ நேரம் இல்லாதனால டீட்டெயில் உள்ள போல, பல வேக்சின்ஸ் வந்து கண்டுபிடிப்பதற்கு அரசாங்கம் உந்துதலாக இருந்தாலும் எல்லாத்தையுமே இப்போ பிரைவேட் கிட்ட கொடுத்து விட்டு எல்லாம் அவங்க தனியார் நிறுவனங்களே உருவாக்குற உற்பத்தி செய்கிற நிலைமை தான் இருக்கு. ஆகவே முன்னணியில் இருந்த பப்ளிக் செக்டார் நிறுவனங்கள் இன்னைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டு தனி முதலாளிகள் லாபம் பெற வகையில் அரசாங்கத்தோட கொள்கையெல்லாம் மாறி இருக்கு. இதை மாற்றுறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நாம் எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.